வணக்கம். நாம சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் நம்ம மனநிலைக்கும் ஏன் நம்மளோட பரிணாம வளர்ச்சிக்குமே ஒரு மறைக்கப்பட்ட தொடர்பு இருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, அந்த ஆழமான மறைக்கப்பட்ட இணைப்பை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், பணம், பதவி, புகழ்னு எத்தனையோ ஆசைகளை நம்மால ஒரு கட்டத்துல கட்டுப்படுத்த முடியுது, ஏன் விடக்கூட முடியுது. ஆனா இந்த சாப்பாட்டு மேல இருக்கிற ஆசையை மட்டும் ஏன் நம்மளால உடைக்கவே முடியல? இது நம்ம மன உறுதியில இருக்கிற பிரச்சனைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு பதில் நம்ம உடம்புக்குள்ள, நம்மளோட உயிரியல் அமைப்புக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கு. சரி, அப்போ இந்த உணவுச் சங்கிலி ஏன் இவ்வளோ பலமா இருக்கு? மத்த ஆசைகளை விட சாப்பாட்டு மேல இருக்கிற ஆசை மட்டும் ஏன் இவ்வளவு ஆழமா நம்ம வேர்ல இறங்கியிருக்கு? வாங்க, முதல்ல இத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இங்க தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். உண்மையான பசி வேற, மனசோட ஏக்கம் வேற. உண்மையான பசின்றது நம்ம உடம்புக்கு எனர்ஜி தேவைப்படும் போது வர ஒரு நேர்மையான சிக்னல். ஆனா மனசோட ஏக்கம் இருக்கே, அது அப்படி இல்ல. அது நம்ம நாக்கோட ருசிக்காகவோ இல்ல சும்மா பழக்க தோஷத்திலயோ வர்ற ஒரு தூண்டுதல். எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி இதுதான். இப்போ ஒரு பெரிய உண்மையை சொல்ல போறேன். நமக்கு சாப்பாட்டு மேல வர்ற இந்த கட்டுப்படுத்த முடியாத ஆசையெல்லாம் நம்மளோட சாய்ஸ் இல்ல, அது ஒரு பரிணாமத்தோட மிச்சம். ஒரு எச்சம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நம்ம பசிக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் இதுதான். இதுக்கு முக்கிய காரணம் நம்ம உடம்புல தொடர்ந்து சுரந்துகிட்டே இருக்கிற செரிமான நீர். இது ஒரு பரிணாம எச்சம். அதாவது நம்மளோட பரிணாம வளர்ச்சியில முந்தைய காலகட்டத்திலிருந்து நமக்கு தேவையில்லாம கடத்தப்பட்ட ஒரு விஷயம். நம்ம முடி, நகம் மாதிரி இதுவும் ஒரு எச்சம்தான். ஆனா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது நம்ம மனசை ஏமாத்தி பசிக்காதப்ப கூட பசிக்கிற மாதிரி ஒரு பொய்யான உணர்வை உண்டாக்குது. இந்த பொய்யான பசி சிக்னல்களுக்கு நாம திரும்ப திரும்ப செவி சாய்க்கிறதுனால என்ன ஆகுது தெரியுமா? நம்ம பரிணாம வளர்ச்சியில முன்னோக்கி போறதுக்கு பதிலா பின்னோக்கி போயிட்டு இருக்கோம். இதுக்கு நாம கொடுக்கற விலை ரொம்பவே அதிகம். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, விலங்குகளுக்கும் நமக்குமான வித்தியாசத்தை. ஒரு விலங்குக்கு பசிச்சா மட்டும்தான் சாப்பிடும். உடம்பு சரியில்லைன்னா அது இயற்கையாவே உண்ணாவிரதம் இருக்கும், உடம்புக்கு ஓய்வு கொடுக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்? மாத்திரைய போட்டுக்கிட்டு பசி இல்லாட்டியும் இன்னும் அதிகமா சாப்பிடுறோம். இது எவ்வளவு பெரிய முரண்பாடு! முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தி, நம்மளோட லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி இருக்கு இல்லையா, அதுல பெரும் பகுதி இந்த சாப்பாட்டை ஜீரணிக்கிறதுக்கே போயிடுது. இதனால நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கவோ நச்சுக்களை வெளியேற்றவோ நேரம் இல்லாம போயிடுது. நம்ம மூளை வளர்ச்சி பாதிக்கப்படுது. நம்மளோட மொத்த சக்தியையும் ஜீரணத்துக்கே செலவு பண்ணிடுறோம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? பட்டினி கிடக்கணுமா? இல்லவே இல்ல. அதுக்கு ஒரு தெளிவான படிப்படியான பாதை இருக்கு. நம்மள ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிற பாதை. வாங்க, அந்த பாதையை பத்தி இப்போ பாப்போம். இது ரொம்ப தெளிவான 6 படிகள் கொண்ட ஒரு பாதை. முதல்ல மாமிசத்தை விட்டு, அப்புறம் முழுமையான சைவத்துக்கு மாறி, அப்புறம் பழங்கள், காய்கறிகள்னு லேசான உணவுங்களுக்கு போறது. படிப்படியா சாப்பாட்டோட அளவை குறைச்சி தண்ணீரையும் கடைசியா சுவாசத்தையும் ஆதாரமா மாத்திக்கிறது.
இது ஒன்னும் கற்பனை இல்ல, நம்ம எல்லாராலையும் அடையக்கூடிய ஒரு இலக்கு தான். நம்ம சித்தர்கள் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதை எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. உண்டி குறைத்தால் உடல் ஒளி பெறும். அதாவது சாப்பாட்டை குறைக்க குறைக்க நம்ம உடம்புல உயிர் சக்தியும் ஒரு விதமான உள் ஒளியும் அதிகமாகும்.
இது ஏதோ ஆன்மீக நம்பிக்கை இல்லனா பழைய காலத்து விஷயம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நம்மளோட பண்டைய மரபுகள்ல இருந்து இப்போ இருக்கிற நவீன அறிவியல் வரைக்கும் எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. வாங்க, அதுக்கான ஆதாரங்களை இப்போ பார்க்கலாம்.
இப்போதைய அறிவியல் இத பரிணாம முரண்பாடு, அதாவது எவல்யூஷனரி மிஸ்மேட்ச்னு சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்பு சாப்பாடு ரொம்ப அரிதா கிடைச்ச காலத்துல வாழறதுக்காக வடிவமைக்கப்பட்டது. பசிய தாங்கிறதுக்கும் கிடைக்கிற கொஞ்ச சாப்பாட்டையும் கொழுப்பா சேமிச்சு வைக்கிறதுக்கும் நம்ம உடம்பு பழகியிருக்கு. ஆனா நாம இப்போ சாப்பாடு கொட்டி கிடக்கிற ஒரு உலகத்துல வாழ்றோம். இந்த முரண்பாடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற பல வாழ்க்கை முறை நோய்களுக்கு அடிப்படை காரணம். இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. நம்ம உடம்பு எப்பவும் ஃபெட் ஸ்டேட், அதாவது சாப்பிட்ட நிலையிலே இருந்தா என்ன நடக்கும், அதுக்கு பதிலா அதுக்கு ஓய்வு கொடுத்து ஃபாஸ்டிங் ஸ்டேட், அதாவது உண்ணாவிரத நிலைக்கு போனா என்ன நடக்கும்னு நவீன அறிவியல் ரொம்ப தெளிவா சொல்லுது. அந்த உண்ணாவிரத நிலையில தான் நம்ம உடம்பு தேவையில்லாத சேதமடைஞ்ச செல்களை எல்லாம் வெளியேத்தி தன்னைத்தானே சுத்தம் பண்ணி சரி செஞ்சுக்கும். அதுக்கு பேர் தான் ஆட்டோஃபேஜி. பாத்தீங்களா, யோக சித்தர் மரபுல இருந்து இயற்கை மருத்துவம் அப்புறம் நவீன அறிவியல் வரைக்கும் எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சுட்டி காட்டுது. அவங்க பயன்படுத்துற வார்த்தைகள் வேணா வேற வேறையா இருக்கலாம், பிராணன், உண்ணாவிரதம், ஆட்டோஃபேஜின்னு. ஆனா சொல்ல வர அடிப்படை உண்மை ஒண்ணுதான். இந்த முழு பகுப்பாய்வோட மைய கருத்து இதுதான். ரொம்ப சிம்பிளான ஒரு சமன்பாடு. குறைவான உணவு அது சுத்தமான உடம்ப உருவாக்கும். சுத்தமான உடம்புல நோய் இருக்காது. நோய் இல்லாத உடம்புல தான் தெளிவான மனம் இருக்கும். தெளிவான மனம்தான் நம்மள ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போகும். இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இது வெறும் உணவு பழக்கத்தை பத்தினது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட தரம், ஏன் நம்ம மரணத்தோட தன்மையே தீர்மானிக்கிற ஒரு இறுதி தேர்வு. நம்ம முன்னாடி ரெண்டே தேர்வுகள் தான் இருக்கு. ஒன்னு, கடைசி வரைக்கும் மருந்துகளையும் மருத்துவமனையும் சார்ந்து பயத்தோடும் வலியோடும் உடம்பு சிதஞ்சு போற ஒரு செயற்கை மரணம். இன்னொன்னு, எந்த நோயும் இல்லாம முழுமையான தெளிவோடும் அமைதியோடும் இந்த உடம்பை விட்டு பிரியிற ஒரு இயற்கையான உணர்வுபூர்வமான மரணம். இதுல எது நமக்கு வேணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம நோயால கஷ்டப்பட்டு சாகிறதுக்காக பொறக்கல. நம்ம ஆரோக்கியம், நம்ம முதுமை, நம்ம மரணம் பத்தின நம்மளோட மொத்த பார்வையும் மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உண்மை இது. இந்த சாப்பாட்டு மேல இருக்கிற அடிமைத்தனத்தை குறைக்கிறது தான் முதல் ஞானம். கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். நாம வாழ்றதுக்காக சாப்பிடுறோமா, இல்ல நம்ம வாழ்க்கை முழுசும் இந்த சாப்பாட்டை ஜீரணிக்கிறதுக்காகவே வாழ்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.